ஒன்பதாவது பாசுரம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமான் மகளே! மணிக்கதவம் தாள் திறவாய். மாமீர்! அவளை எழுப்பீரோ? உன்மகள் தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ, ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். இது பாசுரம். இதனுடைய பொருள், மாசற்ற மாணிக்கங்கள் பதித்த மாளிகையில் எல்லா திசைகளிலும் தீபங்கள் எரிய, அகிர் புகையின் நறுமணம் கமழ, படுக்கையில் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும் மாமன் மகளே! மணிகள் ஒலிக்கும் இந்த அறையின் கதவின் தாளை அகற்றுவாய். மாமி, நீங்கள் அவளை எழுப்பக்கூடாதா? உங்கள் புதல்வி ஊமையா? பதில் பேசாமல் இருக்கிறாள். ஒருவேளை செவிடோ? நாங்கள் கூப்பிடுவது காதில் விழவில்லையோ? யாராவது மந்திரம் போட்டு நெடுநேரம் தூங்குபடி தூங்கும்படி செய்துவிட்டார்களோ? ஆழ்ந்த உறக்கமோ? மாயம் செய்வதில் பெரியவன் மாதவன் வைகுந்தன் என்ற திருமாலின் பர பல சாரி பல நாமங்களை பாடுகின்றோம், பேசாதிருக்கின்றாளே. தொடரும்.